Hi friends, welcome back to my channel at Nammi vlogs one four six. So today பார்த்தீங்கன்னா நான் பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க நான் ரெடி பண்ண போகிறேன். அண்ட் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இட்லி உப்புமா அண்ட் தோசை தாங்க நான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ வாங்க அதில் ஃபஸ்ட்டு நம்ம இட்லி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த மீதியான இட்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து உதிர்த்து வச்சுக்கிறேங்க. அண்ட் இந்த இட்லி உப்புமா செய்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸிங்க. சில பேர் வந்துட்டு ஜஸ்ட்டு வெங்காயம் மட்டும் தாளித்து எடுத்துகிட்டு இட்லி கொட்டி அப்படியே கிளறி எடுத்துருவாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் மசாலா பொடியெல்லாம் சேர்த்து தாங்க செய்ய போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி எல்லா இட்லியுமே இந்த மாதிரி பிளேட்டில் உதிர்த்து எடுத்துக்கிட்டேங்க. இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா நான் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் தாங்க நான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வெங்காயம் கட் பண்ணி முடித்ததை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தக்காளி நான் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அந்த நாலு தக்காளி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. தக்காளி பார்த்தீங்க அப்படின்னா நான் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணாமல் கொஞ்சம் குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த கிரேவிக்கெல்லாம் நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அடுத்து நான் கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருந்த வரமிளகா அதையும் நான் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னாவே டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம இட்லி உப்புமா ரெடி பண்ணிடலாங்க. அண்ட் இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உப்பு, சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை அண்ட் நாலு வரமிளகாய். ஸோ வாங்க இப்போ நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேங்க.
கடுகு நல்லா பொரிஞ்சதும் நான் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு நான் எப்போவுமே கொஞ்சம் உப்பு சேர்ப்பேங்க. அப்போ தான் அது சீக்கிரம் வதங்கி வரும். அதனால் இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வரமிளகாய் அண்டு கருவேப்பிலை இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி சேர்த்துட்டு, இந்த தக்காளி வதங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா வதங்கி வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி நல்லா ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இந்த தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. அடுத்து இதில் மசாலா பார்த்தீங்கன்னா நான் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள். இதை ஒரு ஒரு நிமிஷம் நான் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேங்க. தக்காளி நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது, நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த இட்லி வந்துட்டு சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே சிம்பிளான அண்ட் டேஸ்டியான இட்லி உப்புமா is ready. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் தோசை தாங்க ஊற்றிட்டுருக்கேன். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் dosa, sambar and idli upma is ready. Okay friends, இந்த வீடியோ பார்த்து நீங்களே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டிட்டு போயிடுங்க.